முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பின் பலாலி வீதி நிபந்தனைகளுடன் விடுவிப்பு. சாணக்கியனின் உரையில் பொருத்தமற்ற வார்த்தைகள், ஆளும் தரப்பு எதிர்ப்பு. விசேட பாதுகாப்பு திட்டம் களமிறக்கப்படும் ஆயிரக்கணக்கான போலீசார். ரணில் ராஜபக்ஷ கூட்டணியில் கடத்தல் சூத்திரதாரியாகிய பிள்ளையான். வடக்கு கிழக்கில் சீனா காலூன்று அனுமதியும் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி திட்டவட்டம். மாகாண சபை தேர்தலின் பின் புதிய அரசமைப்பு, பிரதமர் ஹரிணி அமரசூரிய வாக்குறுதி. அறக்கலைய போராட்டக்காரர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள பல்வேறு குற்றச்சாட்டுகள். வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம். யாழில் மேலும் ஆறு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான அஞ்சல் வாக்குச்சீட்டுகள் இன்று விநியோகம்.
தொடர்பான விரிவான செய்திகள். முப்பத்தைந்து வருடங்களின் பின் ராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த யாழ்ப்பாணம் பலாலி வீதி நிபந்தனைகளுடன் முற்றாக பொதுமக்களின் பாவனைக்காக இன்று திறந்துவிடப்பட்டுள்ளது.
ராணுவத்தால் மூடப்பட்டிருந்து குறித்து வசாவிளான் தொடக்கம் பலாலி கடற்கரை சந்தி வரையிலான பாதை நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அப்பகுதியில் கூடிய மக்கள் பொங்கல் பொங்கி தேங்காய் அடித்து பாதை திறப்பின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பாதுகாப்பு காரணங்களுக்காக குறித்த வீதியூடாக நடந்தும் மிதிவண்டியூடாகவும் நடந்து பயணிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் வாகனங்களினூடான போக்குவரத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலை ஆறு மணி தொடக்கம் மாலை ஐந்து மணி வரை குறித்த பாதையை பொதுமக்கள் பயன்படுத்தலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீதியினால் பயணிப்பவர்கள் வீதியின் இடையில் நிறுத்துதல், வாகனங்களை திருப்புதல், பயண நேரத்தில் புகைப்படம், காணொலி எடுத்தல் ஆகிய நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நடைபயணம் மற்றும் பேருந்து தவிர்த்து பாரவூர்திகள் குறித்த வீதியூடாக செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மணத்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மாத்திரமே செல்ல முடிவதுடன் சாரதிகளுக்கான அடையாள ஆவணங்கள் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளமை ஆகிய விதிமுறைகள் வழங்கப்பட்டுள்ள அதேவேளை இவ்விதிமுறைகளை மீறுதல் சட்டவிரோதம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
எனது சொந்த இடம் பலாலி. என்னுடைய பேர் சார்ல்ஸ். என்னுடைய சொந்த இடம் பலாலி. பலாலின்றது பையன் என்னுடைய காணிக்கு பக்கத்தில் நிற்கிறேன். அதான் எங்களோட காணி. அது அந்த வீடு. இப்போ வீடு ஒன்றும் இல்லை. தென்னந்தே தோப்பு தோப்பாக்கி இருக்கணும். எல்லாம் தென்னை விளையாக இருக்குது. இதான் வீடு. வீடு பக்கத்தில் நிற்பது ரொம்ப மகிழ்ச்சி. எனவே இந்த காங்கிரஸ் துறையிலேருந்து தொண்டமான் ரோடு வீதி ஏற்கனவே விட்டாலும் அதால் விட்டாலும் எங்கள் பலாலி வீதி இப்போ கடந்த முப்பத்தஞ்சு வருடங்களும் எமது வீதி விடப்பட்டுள்ளது. மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் எவ்வளோ எங்களோட கனவு கனவு நனவாக இருக்குது. கடந்த அரசாங்கங்கள் பல அவ்வப்போது அந்த பல இடங்களை சும்மா காணிகளை விட்டாலும் இந்த பிரதான வீதியை விட்டிருப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. என்பிபி அரசாங்கம் வந்து ஒரு மாற்றம் என்று சொல்லி இப்போ இப்போ போன கடந்த மாதங்கள் முதல் வசாவில் அஞ்சு வேலி வீதி விட்டாங்க. அதை விட இப்போ இந்த முக்கியமான வீதி நாங்கள் இந்த வீதியை திறக்கணும்னு சொல்லி எவ்வளோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் செய்து எவ்வளோ மனுக்கள் கையளித்து இப்போ தான் இப்போ தான் கடந்த முப்பத்தஞ்சு வருடங்கள் பின்னர் தான் இது ஒரு எங்களுடைய கனவு நனவாகியுள்ளது. மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். இனித்தான் மக்கள் நம்ம வந்து கொண்டிருக்கார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நிற்கிறார்கள். பொங்க பொங்க போகிறோம். அந்த வகையில் எங்களை மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த வீதியை திரு வீதியை விட்டது மட்டும் இல்லாமல் எங்களோட காணிகளும் விடுவிக்கப்படணும். இப்போ இப்போ உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த இதெல்லாம் விட்டுக்க வேண்டும் நாங்கள் மக்கள் அப்படி தான் கதைக்கிறார்கள்.
எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது. இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நினைக்கின்றோம். பல முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் இந்த வீதி திறக்கப்பட்டது என்பது மக்களின் பயணத்தில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நேரம் மிச்சத்தை, அவர்களின் வேலைகளை இலகுபடுத்தி இருக்கிறது என்பது இதில் திடமான நம்பிக்கை. எதிர்காலத்தில் இந்த முன்னேற்றம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய குறையாது. மக்களின் மனங்களையும் இராணுவத்தினரின் மனங்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு இந்த பாதையானது திறக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலத்தில் அவர்களுக்கும் இருக்கும் சந்தேக உணர்வுகளும் படிப்படியாக நீங்கி இந்த வீதியானது பூரணமாக மக்களின் கைக்கு வந்து சேரும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
பேர்னாட் தேவரஞ்சிதம், பலாலி பலாலி வைத்தி தான். அதுதான் எங்களோட வீடு. உங்கள் அந்த மூன்று கட்டிடம் இருக்கிறது எங்களோட வீடு. இது மார்க்கெட், பள்ளிய மார்க்கெட்டு. இப்போ இதை புதுப்பிச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இதால் எல்லாம் நெடுகளும் ஒரே இதாக போய் வந்த பாதை, டெய்லியாக போய் வந்த பாதை. சின்ன வயதில் ஓடி திரிஞ்சு இதெல்லாம் பிரமாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது, பெரிய மாடி ஆப்சியாக. இப்போ ஒன்றுமே இல்லை, அது இல்லை. ஆனால் இன்றைக்கு திறந்ததுன்று நான் வரும்போது கேள்விப்பட்ட உடனே முதல் ஒருக்கா நான் போக வேணுமென்ட்டு இப்போ போய் வந்தேன். நான் வந்து வந்தேன். இதை விட சொர்க்கம் இல்லை தானே, இதை விட மகிழ்ச்சி எல்லாம். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போக போக எல்லாம் கிடைக்குமென்றது அதான் அதுக்கு நாங்கள் எல்லாம் அதை எந்தி பார்க்க இல்லை. ஆனால் பலாலி என்று சொன்னால் அந்த நேரம் மோட்சம் என்று தான் நான் சொல்லுவேன். இப்போதே இப்போதே நிலைக்கு மோட்சம் என்று தான் சொல்லலாம். அப்படி கொத்து அழகான இடம், அழகான தேசம், எல்லா வளமும் நிறைஞ்ச நாடு, வளம் வளம் நிறைஞ்ச இடம் பலாலி என்றது. விவசாயம் இருக்குது, மீன்பிடி இருக்குது, இல்லை எல்லா வளமும் நிறைஞ்ச இது. அவ்வளோ மக்கள், எல்லா இனம், ஒரு பல இன மக்கள் எல்லாம் இருந்தார்கள். அவ்வளவு நிறைஞ்ச சந்தோஷமாக இருந்தார்கள். அவ்வளோ மகிழ்ச்சியானது. எந்த நேரமும் மீன் வாங்கலாம், எந்த நேரம் மரகறி வாங்கலாம், எந்த நேரம் கல் குடிக்க போனாலும் கல் குடிக்க போகலாம். அப்படி ஒரு ஒரு இணைஞ்ச ஒரு அவ்வளவு சந்தோஷமாக ஒற்றுமையாக அப்படி இருந்த இடம். ஆனால் ஆ இப்போ போய்தான் வாரியால் வந்தேன். ஆனால் இடம் பார்த்தா அது ஐயா, அந்த ஐயற்ற வீடுன்ற ஒரு பெரிய விலாசமான அந்த மரம் இருக்குது. அந்த மரம் மரம் மட்டும் நிற்குது, மற்றது ஒன்றும் எங்களுக்கு தெரியலை. நம்ம காணிங்க பக்கத்துலேயும் காணி இருக்குது, பக்கத்துல எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பெரிய சங்கக்கடை, பெரிய மீன் கடை, எல்லாம் ஆஸ்பத்திரி எல்லாம், இதெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இருந்தது. பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இதெல்லாம் வீடு, பெரிய பெருமாண்டமான வீடுகள். சும்மா நார்மல் கொட்டில் வீடுகள் எல்லாம் இங்கே இருக்கே இல்லையா? அப்போ பலாலின்றதா அப்புறம் இப்போ பலாலின்னா இது என்னங்கடா பலாலின்னு நீங்கள் கேட்பீர்கள். ஆனால் யாழ்ப்பாணத்தை விட பலாலி சும்மா பஸ் என்ன பஸ், எது போல பஸ் இதால் போயிருக்கு. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கெல்லாம் பஸ் அந்த நேரம் ஓடிக்கொண்டிருந்தது அந்த பிரமாண்டமான இது. ஆனால் இன்றைக்கு விட்டதுன்றது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. மகிழ்ச்சியை விட மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இனி நாங்கள் எல்லாம் சும்மா யாழ்ப்பாணத்துக்கு இப்போதைய மோட்டார் சைக்கிள் எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு போகிறோம், சரியா? ஆனால் அந்த நேரம் மைத்திரி வரைக்கும் எங்களோட இடம் விடப்பட்டது. இந்த நேரம் இந்த அரசாங்கம் வரப்பட்டது, விடப்பட்டது. ஆனால் இது நல்லதாக நடக்க வேணும். நம்முடைய இனத்துக்கு நம்முடைய இனத்துக்கு நல்லதாக நடக்க வேணுமென்றதான் எல்லாரும் ஒருமிக்க இருக்கும். அந்த நேரம் ஒரு நேரத்தில் மூன்று ஆமிக்காரர் இதால் வருவார்கள் கள்ளக்கடத்தில். என்னை அப்போ மடியில் தூக்கி வச்சு நிற்கிறார். அந்த ஆமிக்காரர் வச்சு எனக்கு டோபி தந்தார். நாங்கள் இங்கேருந்து போய் அந்த ஆமிக்காரருக்கு லீவில் போய் கருவாடுகள் எல்லாம் கொடுத்து விடுவோம். அப்படி ஒரு வாழ்ந்த காலம். ஆனால் இன்றைக்கு அதை மீண்டும் அப்படி ஒரு காலம் வர வேணுமென்றது ஆனால் ஆண்டவன்கிட்ட தான் அதான் முக்கியமாக. அதுதான் அவனுடைய சித்தம். அவன் வந்து எதுக்கு நடப்பதில்லை, நடக்குதில்லை, நல்லதுக்கு தான் நடக்குது, நாங்கள் பிள்ளைன்றது இல்லை. ஆனால் நாங்கள் நல்லதாக நடக்க வேணும் எல்லாம் மக்களும். ஆனால் நல்ல குணம் படைச்சவர்களாக நாங்கள் இருக்க வேணும். அந்த நேரம் முறை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, சரியா? அப்பு ஆச்சி தம்பி அண்ணன் என்று மரியாதையாக கூப்பிடுவார்கள், அணைச்சி கூப்பிடுவார்கள். ஆனால் இப்போ தான் அதெல்லாம் வரும் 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 இல்லை, காலப்போக்கில் வந்து கொண்டு இருக்கும். ஆனால் மகிழ்ச்சி எண்ணம் இந்த இடத்தை விட்டதை விட எங்களோட இடங்கள் விடுபடவும், அதுதானே முக்கியம். எங்களோட இடங்கள் விடுபட வேணும். அது ரோட்டை மெயின் ரோட்டை விட்டு என்ன பிரியோசனம்? நாங்கள் எங்களோட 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 இடம் இந்த பிரதேசம் எவ்வளோ இடம்னு தெரியுமா? என்ன உங்களை விடுபட விட வேண்டியது எவ்வளோ குடிமனை இருக்குது தெரியுமா? எவ்வளவு ஏன் இதில் இந்த இந்த பிரதேசத்தில் மட்டும் ஒரு ஒரு நூறு நூற்றி ஐம்பது வீடு இருந்திருக்கு இந்த வீட்டில். இது சந்தி இல்லை. ஓ சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. ஆனால் எங்களோட இடம் விடுபடவா?
கொஞ்சம் விதிமுறையும் போட்டிருக்கேன்.
ஆ என்ன போட்டிருக்காங்க?
விதிமுறையெல்லாம் போட்டு அஞ்சு மணிக்கு பிறகு போயிடாது, சைக்கிளில் போயிடாது.
அப்படி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆனால் காலப்போக்கில் விடுவேன், நான் விட மாட்டேன்னு சரியில்லை. முந்தி இந்த பாதையெல்லாம் நான் கடை, நான் அங்கே கடை வச்சிருக்கேன். அதில் ஒன்பது மணிக்கு பிறகு இதால் போகல. ஒரு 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 செகண்ட் நேரம் பூட்டி போடுவார். ஆனால் இன்றைக்கு போய் வரக்கூடிய பாதையாக இருக்குதான். இது காலப்போக்கில் தங்களோட பாதுகாப்புக்காக அப்படி செய்யலாம்.
அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்கு அட்டை மூலம் பணம் செலுத்த அனுமதிக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
இந்த நடைமுறை அடுத்து வரும் நாட்களில் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இந்த பரீட்சார்த்த திட்டம் கொட்டாவு மற்றும் கடவத்தை சந்திப்புகளில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுடன் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதற்கு டெபிட் மற்றும் கிரெடிட் அட்டைகள் மற்றும் கியூ ஆர் குறியீடுகளை பயன்படுத்தி பணம் செலுத்த முடியும். இந்த திட்டத்தை தொடர்ந்து மே மாதம் முதல் நாட்டில் உள்ள அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் அட்டை மூலம் பணம் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது.
தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆற்றிய உரையில் சபைக்கு பொருத்தமற்ற வார்த்தைகள் பிரயோகிக்கப்பட்டுள்ளன என்றும், ஆகவே அது குறித்த விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஆளும் தரப்பின் அமைச்சர் நலிந்த ஜெயதிச பிரதேச சபாநாயகரிடம் வலியுறுத்தியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது ரா சாணக்கியன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் அடிப்படை பிரச்சினைகள், மாகாண சபை தேர்தல், புதிய அரசமைப்பு உருவாக்கம் குறித்து பிரதமரிடம் கேள்விகளை முன்வைத்தார். இதற்கு பதிலளித்ததன் பின்னர் பிரதமர் ஹரணி அமரசூரியம் சக நாடாளுமன்ற உறுப்பினர் பயன்படுத்திய வார்த்தை பிரயோகம் மற்றும் மொழிநடை சபைக்கு பொருத்தமற்றவையாக உள்ளன. இவ்வாறான செயற்பாடுகளுக்கு இடமளிக்காதீர்கள் என்று சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியிடம் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து எழுந்து உரையாற்றிய அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பிரதமரிடம் கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் நாடாளுமன்றத்துக்கு பொருத்தமற்ற வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார். இதனை சபாநாயகரின் கவனத்துக்கு கொண்டு சென்று முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகளுக்கு இடமளித்தால் நாடாளுமன்றத்தின் கௌரவம் மலினப்படுத்தப்படும். ஆகவே இந்த விடயம் குறித்து அவதானம் செலுத்துங்கள் என்று சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகரிடம் வலியுறுத்தினார். இந்த விடயத்தை சபாநாயகரின் கவனத்துக்கு கொண்டு செல்வதாக சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது.
அதன்படி பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக முப்பத்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். குறிப்பாக மக்கள் தொகை அதிகமுள்ள நகரங்களில் சிவில் உடையில் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கொழும்பு பகுதியில் பாதுகாப்புக்காக போக்குவரத்து போலீசார் உட்பட சுமார் ஆறாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
Ranil Rajapaksa கூட்டணியுடன் இணைந்து கடத்தல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இன்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்டன் செல்வராஜ் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கிழக்கில் உள்ள அநேகமான புத்திஜீவிகள் காணாமல் போயுள்ளனர். இவ்வாறான கடத்தல்களின் சூத்திரதாரியாக கருதி பிள்ளையான் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து விலகி அப்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து பல குற்றங்களை பிள்ளையான் செய்துள்ளார். மேலும் ரணில் ராஜபக்ஷ கூட்டணியுடன் இணைந்து கடத்தல் குற்றச்சாட்டுகளிலும் ஈடுபட்டுள்ளார். அவ்வாறான ஒரு சூத்திரதாரி இந்த உயரிய சபையிலும் இருந்துள்ளார். யுத்தத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்துக்கு இவர்கள் போன்றோர் எந்த அபிவிருத்தியையும் செய்யவில்லை. இது போலவே பலரால் நமது பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளது. தற்போது அதற்கான மேம்பட்ட நடவடிக்கைகளை எமது அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது என்றார்.
சீனாவின் அனுசரணையில் சீனாவின் அடிவருடிகள் இந்தியாவுடன் அனுர அரசு கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்களை குழப்ப நினைத்தால் நிச்சயமாக அதனை எதிர்த்து நிற்போம். அதேபோன்று வடக்கு மற்றும் கிழக்கில் சீனாவின் எந்த நடவடிக்கை மேற்கொள்வதற்கு அனுமதிக்க முடியாது என்பதையும் கூறிக்கொள்கின்றேன் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: பாரத பிரதமர் கடந்த வாரம் இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். இதன் போது பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த விடயம் சீனாவுக்கு வலிக்கும் என்றும் அமெரிக்காவுக்கு வலிக்கும் என்றும் இங்கே பலர் கதைக்கின்றனர். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் இலங்கையை மேலே கொண்டு வருவதற்கான முயற்சியை முதலில் செய்தது இந்தியாவே. இதுவே பக்கத்து நாடு. இந்த ஒப்பந்தங்கள் சரியானவை என்றே கூற வேண்டும். இந்நிலையில் சீனாவின் அனுசரணையில் சீனாவின் அருவருடிகள் இந்த விடயத்தில் குழப்ப நினைத்தால் நாங்கள் நிச்சயமாக அதனை எதிர்த்து நிற்போம். அதே போன்று வடக்கு மற்றும் கிழக்கில் சீனாவின் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்வதற்கு அனுமதிக்க முடியாது என்பதையும் கூறிக்கொள்கின்றேன். பட்டலந்த வதை முகாம் விடயத்துடன் தொடர்புடையவர்கள் எவராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையை கொண்டுள்ளோம். இவ்வாறான விடயங்கள் சிங்கள தேசத்தில் நடக்கும் போது ஏதாவது ஒரு வகையில் அது தொடர்பில் விசாரணை நடத்தவோ அது தொடர்பில் ஆராய்வதற்கான குழுவை அமைக்கவோ மற்றும் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கோ நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். இதன்படியே பட்டலந்த அறிக்கை வந்துள்ளது. ஆனால் வடக்கில் கிழக்கில் தமிழ் பிரதேசங்களில் பல விடயங்கள் நடந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றில் தமிழ் மக்கள் கொழும்பிலிருந்து விரட்டப்பட்டனர். சிறைகளில் தங்கதுரை, குட்டிமணி ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று கலவரம் வெலிக்கடை சிறைச்சாலையிலேயே உருவாக்கப்பட்டது. இந்த கலவரம் தமிழருக்கு எதிரானது என்பதால் அது தொடர்பான விசாரணைகள் கைவிடப்பட்டன. இந்நிலையில் புதிய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று கலவரத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்கள், படுகொலை செய்தவர்கள், அதற்கு உடந்தையாக இருந்தவர்களை கண்டுபிடிப்பதற்காக அறிக்கையை சமர்ப்பிக்க குழுவை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரசை கேட்டுக்கொள்கின்றோம். தமிழர் பிரச்சனை என இதனை தட்டி கழிக்க கூடாது என்றும் தெரிவித்தார்.
நாட்டு மக்களின் அபிலாஷையுடன் மாகாண சபை தேர்தலை தொடர்ந்து புதிய யாப்பு உருவாக்க பணிகளை மேற்கொள்வோம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே பிரதமர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்தில் நீதியை பெற்றுக் கொடுக்கும் கடப்பாடு அரசுக்கு உண்டு. இருப்பினும் தனிப்பட்ட முறையில் விசாரணைகளை மேற்கொள்ள முடியாது. நிறுவன கட்டமைப்பினூடாகவே விசாரணைகளை மேற்கொள்ள முடியும். கடந்த காலங்களில் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் தோல்வியடைந்துள்ளன. அதனால் தான் நீதி பொறிமுறையில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே இந்த விடயம் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் அசாதாரண சூழல் தோற்றம் பெறாத வகையில் நிறுவன கட்டமைப்புகள் பலப்படுத்தப்பட வேண்டும். இழப்பீட்டுக்கான அலுவலகம் மற்றும் காணாமல் போனோர் அலுவலகம் ஆகியன மீது பாதிக்கப்பட்ட மக்கள் நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பதற்கு பிரதான காரணம் அந்த அலுவலகங்கள் பேரளவில் ஸ்தாபிக்கப்பட்டவையாகும். இவ்வாறான நிலைமையிலேயே கடந்த காலங்களில் அவை காணப்பட்டன. இதனை திருத்தவே நாங்கள் முயற்சிக்கின்றோம். காணாமல் போனோர் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இவை கடந்த பதினாறு ஆண்டு காலமாக விசாரிக்கப்படுகின்றன. இது இலகுவானதொரு விடயமல்ல. இருப்பினும் நீதியை நிலைநாட்ட நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்பதில் உறுதியாக உள்ளோம். மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலும் உறுதியாக இருக்கின்றோம். பொருளாதார பாதிப்பிலிருந்து மீட்சி பெற்றுக் கொண்டுதான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை காண முடியும். நாட்டு மக்களின் அபிலாஷையுடன் புதிய அரசமைப்பு உருவாக்கப்படும். யாப்பு உருவாக்க பணிகள் வினைத்திறனான வகையில் முன்னெடுக்கப்படும். மாகாண சபை தேர்தலை தொடர்ந்து புதிய யாப்பு உருவாக்க பணிகளை மேற்கொள்வோம் என்றும் கூறினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அறகலிய போராட்டத்துடன் தொடர்புடைய மூவாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு பேர் மீது ஒன்பது வெவ்வேறு சட்டங்களின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்து நீதி கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது.
சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் கையெழுத்திட்டு குறித்த கடிதத்தில் போராட்டங்களின் போது பதினோரு பேர் உயிரிழந்ததை எடுத்து காட்டுவதுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மாத்திரமே இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மீதமுள்ள குடும்பங்கள் தொடர்ந்து கடுமையான துன்பங்களை எதிர்கொள்வதுடன் போதுமான ஆதரவு கிடைக்கவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் தொடர்பாக எழுநூற்று ஒன்பது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான தனிநபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் பரந்தளவிலான சட்டங்களை உள்ளடக்கியதுடன் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் விகிதாசாரத்தன்மை மற்றும் நியாயத்தன்மை குறித்து கவலைகள் எழுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதியை கோரி இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் குறைகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டுள்ளது.
தென்மேற்கு வங்காள விரிகுடாவின் மத்திய பகுதிகளில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் மேற்கு மத்திய வங்காள விரிகுடாவில் வடக்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தாழமுக்கம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மத்திய வங்காள விரிகுடாவில் படிப்படியாக பலவீனமடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேற்கூறிய கடல் பகுதிகளில் தற்காலிகமாக மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். அதனுடன் பலத்த மழை மற்றும் கடல் கொந்தளிப்புடன் இருக்கும். இது தொடர்பாக திணைக்களத்தால் வெளியிடப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகளை கவனமாக கவனிக்குமாறு மீன்பிடி மற்றும் கடற்படை சமூகங்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.